இப்போ நம்ம மேனங்குடின்னு ஊரில் வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், ஸ்லீப்பர்ஸ்லாம் அடுக்கி வச்சுட்டாங்க. சரி, எப்படியோ இங்கே ரோல் பண்ணிவிட்டு போக வேண்டியது. இங்கே ஃபுல்லாக கிளியர் ஆயிடுச்சு. ஸோ இங்கே பாருங்கள், ஸோ ஃபுல்லாக கிளியர் பண்ணிட்டாங்க. அப் டு ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் த்ரீ கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஸ்லீப்பரை வச்சுட்டு அப்படியே ட்ராக்கை போட வேண்டியதான். ஸோ இங்கே சைடில் உங்களுக்கு கல் கொட்டி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள். ஸோ இங்கே பாருங்கள், கல் கொட்டி வச்சுருக்காங்க. ஸோ அந்த இடத்துல ஸ்லீப்பர்ஸ் வச்சுருக்காங்க ரெடியாக. அப்படியே எடுத்து ஃபிட் பண்ண வேண்டியதான் உங்களுக்கு பாக்கி. இங்கே பாருங்கள், இங்கே லெவல் கிராசிங் வர்ற மாதிரியும் தெரியல. ஆனால் ரயில்வே ஸ்டேஷனாக லெவல் கிராசிங்னால ஒன்றும் புரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா மேனங்குடியில் இருக்குது. ஸோ ஸோ இங்கே தான் சிமெண்ட் எல்லாமே ரெடி பண்ணுறாங்க. ஸோ இங்கே பாருங்கள், கல் ஃபுல்லாக கொட்டி வச்சுருக்காங்க. அது அப்படியே ரோ அப்படியே போட்டு அங்கே ட்ராக்கு மேலே போட வேண்டியதான் பாக்கி. போட்டுட்டாங்கன்னா ஆல்மோஸ்ட் இந்த மாதம் எண்டுக்குள்ளே உங்களுக்கு நம்ம ட்ராக் பார்த்துடலாம். கண்டிப்பாக இன்னொரு வாட்டி நம்ம அப்டேட் பண்ணுவோம். தொடர்ந்து முடிஞ்ச அளவுக்கு நான் அப்டேட் பண்ணிகிட்டே வரேன். ஸோ இன்றைக்கி சண்டேனால கொஞ்சம் லீவாக இருந்துச்சு. சரி, உடனே கிளம்பியாச்சு. ஸோ நம்ம அப்படியே வாங்க, அப்படியே போய் ஃபுல்லாக பார்த்துருவோம். ஸோ பார்த்துக்கோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இப்போ கோவில் கந்தன்குடின்னு ஊரில் இருக்கோம். இங்கே பாருங்கள். ஸோ ட்ராக் எல்லாம் இங்கே விரைவில் வந்துவிடும். பார்த்தீங்கன்னா தெரியும், தண்டவாளம் எல்லாம் வச்சுட்டாங்க. ஸோ பாருங்கள். ஸோ இங்கே பாருங்கள் லெவல் கிராசிங்க்கு. ஸோ ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் வச்சுட்டாங்க இந்த சைடு இங்கே ஃபுல்லாக. ஸோ உங்களுக்கு ட்ரா மேலே ஸ்லீப்பர்ஸை வச்சு ட்ராக் போட வேண்டியதான் பாக்கி. ஸோ விரைவில் பார்த்து விடலாம் ரயில்வே தண்டவாளத்தை. ஸோ ஒர்க்ஸ் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் போகுது. சில இடத்துல கொஞ்சம் டவுனாக இருக்குது. இருந்தாலும் அதை சீக்கிரமாக வேகமாக முடிச்சிருவாங்க. பட் இந்த ஆகஸ்ட்டுக்குள்ளே முடிப்பதற்கு வாய்ப்பு இல்லை. மேபி ஒரு செவன் மந்த்ஸ் கண்டிப்பாக ஆகும். ஆனால் ஸ்லீப்பர்ஸ் எல்லாமே பாருங்க, தண்டவாளம் எல்லாமே வந்தாச்சு. ஸோ அப்படியே வச்சுட்டு போக வேண்டியதான். ஸோ அங்கே பாருங்கள், வேலை நடந்துகிட்ருக்கு. லைவ் அப்டேட்ஸு. அங்கே பாருங்கள் லெவல் கிராசிங்கு. இது வந்து கோவில் கந்தன்குடின்னு ஊரில் இருக்கும். வாங்க அப்படியே போய் பார்ப்போம்.
ஸ்லீப்பர்ஸ்லாம் எடுக்கிறாங்க பாருங்கள். ஸோ அப்படியே அடுக்கி வச்சிடுறாங்க. விரைவில் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீக்குள்ளே வந்துடும். இது ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி வந்தாச்சு. இங்கே பாருங்கள். ஸோ ட்ராக்ஸ் ஒர்க்ஸ் இதோடு நிப்பாட்டியிருக்காங்க. காரைக்கால்லேருந்து திருநள்ளார் பிஃபோர் ஒரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ்க்கு முன்னாடி நிற்கிது. இதை நம்ம அந்த சைடு பார்த்தோம். இங்கே வேலைகள் ஒன்றும் நடக்கலை. ஸோ இங்கே பாருங்கள், ஃபவுண்டேஷன் ஒர்க்ஸும் கூடவே வந்துட்டுருக்காங்க. ஸோ அங்கேயும் ஃபவுண்டேஷன் ஒர்க்ஸ் வந்தாச்சு. ஸோ ஈக்குவலாக வராங்க. இங்கே பாருங்கள். ஸோ அங்கேயும் ஃபவுண்டேஷன் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்படியே வந்துட்டுருக்காங்க. இது வரைக்கும் வந்தாச்சு. அது வரைக்கும் தான் வந்திருக்காங்க. இன்னும் திருநள்ளாறில் பணிகள், அந்த ஆர்விபி பணிகள் முடிஞ்சாதான் உங்களால் வர முடியும். இந்த சைடு ஃபுல்லாக உங்களுக்கு ஃபவுண்டேஷன் வந்தாச்சு. லாஸ்ட்டு ஃபவுண்டேஷன் அது வரைக்கும் முடிச்சிருக்காங்க. கை காமிக்கிறேன் பாருங்கள், அது வரைக்கும் நிப்பாட்டியிருக்காங்க. பார்த்துக்கோங்க. ஸோ இங்கேருந்து ஸ்லீப்பர்ஸை போட்டு அப்படியே அது இது வரைக்கும் வந்துடும் ட்ராக்கு. அவங்க முடிச்சிட்டாங்கன்னா, திருநள்ளாறில் முடிச்சிட்டாங்கன்னா அப்படியே ஃபுல்லாக திருநள்ளாறு வரைக்கும் வந்துடும். ஸோ பார்ப்போம்.